அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நாம பார்க்க போறது maadithottam, டெரஸ் கார்டன் பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா kovai கொடி வளர்ப்பு பத்தி தாங்க பார்க்க போறோம். என்னது, கோவக்காயை நம்ம வீட்டிலேயே வளர்க்க முடியுமா? கோவக்காய் வளர்ப்பது அவ்வளவு எளிதா? ஆமாங்க, பிகினர்ஸா இருந்தா கூட இந்த kovai கொடியை நீங்க வீட்டுல ரொம்ப ஈஸியா வளர்க்கலாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வீட்டு தோட்டத்துல கீழே நிலத்துல வச்சிருக்கிற kovai கொடி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கோவக்காய் ஒரு கொடி வகை அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால அதற்கு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இங்க பாத்தீங்க அப்படின்னா நந்தியாவட்டை அந்த பூ செடி இருக்கு. அந்த செடி மேல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா இந்த kovai கொடி படர்ந்திருக்கு. இப்பதாங்க இது பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவா பாத்துக்கிட்டீங்கன்னா வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம அடிப்படை காய்கறிகளை தான் விதைக்க ஆசைப்படுவோம். எல்லார் வீட்டு maadithottam, வீட்டு தோட்டங்கள்ல பாத்தீங்கன்னா தக்காளி இருக்கும், கத்தரிக்காய் இருக்கும், வெண்டைக்காய் வச்சுக்கும், பச்சை மிளகாய், இந்த மாதிரி அடிப்படை காய்கறிகள் தான் இருக்கும். கொடி வகைகள் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பாகற்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி கொடி வகைகள் இருக்கிறத பார்த்திருப்போம். ஆனா கோவக்காய் மாதிரி காய்களை நம்ம அதிகமா வீட்டு தோட்டங்கள்ல பார்க்கவே முடியாதுங்க. ஏன் அப்படின்னு தெரியல. கோவக்காய் வளர்க்கறது கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இல்ல கோவக்காய் மாதிரி காய்கறிகளை வளர்க்கறதுல ஆர்வம் இல்லையா அப்படிங்கிறதும் தெரியாதுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இனிமேல் உங்க வீடுகள்ல ரொம்ப ரொம்ப எளிமையா சுலபமா வளரக்கூடிய ஒரு காய்கறி, அதாவது பராமரிப்புகள் எதுவுமே இல்லாம சாதாரண நம்மளுடைய தோட்டத்து மண்ணுல வரக்கூடிய ஒரு காய்கறி அப்படின்னா அது இந்த kovai கொடி தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்களுக்கு kovai கொடியோட கட்டிங்ஸ் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பா அந்த கட்டிங்ஸை வாங்கி வச்சு கோவக்காயை வளர்த்துடுங்க. உங்க வீட்லயே வளர்த்துடுங்க. கோவைக்காயை விதைகள் மூலமாக வளர்க்க முடியுமா அப்படின்னா விதைகள் மூலமா வளர்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அப்படியே விதைகள் மூலமாக அது வளர்ந்தாலும் காய்கள் கொடுக்கறதுக்கு குறைந்தது 2 வருடத்துக்கு மேல ஆகுது. அதனால கோவக்காய் வளர்க்கறதுல எது பெஸ்ட் அப்படின்னா கோவக்காய் கட்டிங்ஸ்ல வளர்க்கறது தாங்க பெஸ்ட். கோவக்காய் கட்டிங்ஸ்ல வளர்க்கும் போது அந்த குச்சி, கோவக்காய் குச்சி வாங்குவீங்கல்லவா, அந்த குச்சி கொஞ்சம் தடிமனா, நல்லா பெரிய குச்சியா தடிமனா இருக்கிற மாதிரி கட்டிங்ஸ் ஒரு கட்டிங்ஸ் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வருஷம் ஃபுல்லா கோவக்காய் நீங்க அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க.
kovai கொடி வளர்க்கறதுல நம்ம என்ன தவறு செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும், கோவக்காய் வளர்க்கறதுல நம்ம பந்தல் போட மாட்டோங்க. பந்தல் போடாம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு காய்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால kovai கொடி வளர்க்குறோம் அப்படின்னா இப்ப பாகற்காய்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மரத்துல ஏத்தி விட்டுருவோம், அது நல்லா வரும். ஒரு சின்ன மரமா இருந்து ஒரு 2 குச்சி வச்சா கூட போதுமானதா இருக்கும். ஆனா kovai கொடியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல பந்தல் செட்டப் இருந்துச்சு அப்படின்னா அதுல இந்த கொடி நல்லா படர்ந்து வருங்க. படர்ந்து ஒவ்வொரு கணுக்கள்லையும் பாத்தீங்க அப்படின்னா பூக்கள் பூத்து அந்த பூக்கள் எல்லாமே நமக்கு காய்களாக மாறும். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்கிற kovai கொடி தான். இந்த kovai கொடி வச்சு கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆயிடுச்சுங்க. ஆனா இது பூத்துக்கிட்டு காய்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. இதற்கு அப்படின்னு நாங்க கொடுக்குற உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருங்காய கரைசல் மட்டும்தான் கொடுக்குறோம். வேற எந்தவித உரமுமே கொடுக்கல. சாதாரண நம்மளுடைய வீட்டுல இருக்கிற தோட்டத்து மண்ணு தான். வேற எந்தவித உப்பு கரைசல் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கலங்க. சாதாரண மண்ணுல நம்ம சேர்க்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூக்கள் உதிர்ற பிரச்சனை வரும் பொழுது மட்டும் பெருங்காயத்தை வந்து நம்ம கொஞ்சம் மண்ணுக்கு கீழே வச்சோம் அப்படின்னா போதுங்க. இல்லைன்னா பெருங்காயத்தை கரைசலை தண்ணியில மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணாலும் போதும். நாங்க கட்டி பெருங்காயம் தான் இதற்கு பயன்படுத்தணும். அதற்கு அடுத்தது தாக்குதல் பெருசா இருக்காதுங்க. அப்படியே பூச்சி தாக்குதல் இருந்தாலும் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா சாம்பல் ஒரு கைப்பிடி எடுத்து செடி கீழே வேற சுத்தி ஸ்ப்ரே பண்ணிருங்க. அதே மாதிரி அதை தண்ணியில மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா வேற எந்த விதமான பூச்சி தாக்குதல் வராம நமக்கு வருஷம் ஃபுல்லா காய்களை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க இந்த kovai கொடி. பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க கோவக்காய் வந்து ஒரு சீசனல் ஃப்ரூட் அப்படின்னு, சீசனல் வெஜிடபிள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. கோவக்காய் வருஷம் ஃபுல்லா நமக்கு காய்களை கொடுத்து கொண்டே இருக்கிற ஒரு நீண்ட கால பயிர். அடுத்த வீடியோல இந்த கோவக்காயை எப்படி மாடி தோட்டத்துல வளர்க்கலாம், அதை எப்படி வளர்க்கிறது, அதற்கான க்ரோ பேக் சைஸ் என்ன, மண்கலவை என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.